நம்மளோட முடி உதிர்வை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி முடி வளர்ச்சிக்கு இந்த ஒரு செம்பருத்தி ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத கேட்கும்போதே எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்தது. ஏன்னா லாஸ்ட் டைம் ஈரோட்டில் இருக்கக்கூடிய என் நண்பரோட ஃபார்மை வந்து விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் செம்பருத்தியை வந்து விவசாயமாகவே எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து வரக்கூடிய பூக்கள் எல்லாத்தையுமே பறித்து அதை காய வச்சு அதுலேருந்து ஒரு ஹேர் க்ரோத் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தாங்க. செம்பருத்தியில் ஷாம்பு அப்படிங்கிற கான்செப்டே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறேன். இந்த ஒரு ஷாம்புவை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம முடி உதிர்வை கம்ப்ளீட்டாக குறைச்சி நல்ல முடி வளர்ச்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது, நல்ல முடியை ஷைனிங்காக வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ பெருசாக எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாத நேச்சுரலான ஷாம்பு வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஷாம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வகையான ஹேர் ஆயில், ஃபேஸ் க்ரீம்னு சொல்லிட்டு நிறைய காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஈரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா vainavi goodies அப்படிங்கிற நேமில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நேரடியாக போய் அவங்க ஃபேக்ட்ரியை விசிட் பண்ணி பார்த்தும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கலாம். இல்லை உங்களுக்கு ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா கொரியர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அமுச்சு விடுவாங்க. ஸோ வேணுங்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.